இங்கே பாருங்கள் மக்களே, இந்த கடற்கரை உண்மையாகவே சுத்தம் பண்ண வேண்டிய ஒரு கடற்கரையாக இருக்குது. பாருங்கள் மக்களே, எனக்கு ஒரு வலம்புரி சங்கம் ஒன்று கிடச்சிட்டு அதை உண்மையாகவே கொண்டு வீட்டில் வைக்க போகிறேன்னா விலைகளை வந்து இந்த கடற்கரையில் போடக்கூடாது. என்னென்னு சொல்லி சொன்னால் இதுகள் வந்து அப்படியே கடலில் போனால் உயிரினங்களுக்கு ஆபத்து. இதான் பாருங்கள் மக்களே, அந்த சுண்ண கல்லுன்ற இதில் அந்த வீட்டுக்கு அடிக்கிற அந்த பெயிண்ட் இருக்குல்ல, அதுக்கு வந்து பாருங்க மீன் பிடிக்கிறார். பாப்பா மீன் பிடிபட்டுட்டு என்ன சரியாக இருக்கா கிட்ட போவோம். இது ஆல்பம் போல இருக்குடா. இதான் வந்து சொல்கிறது நண்டு கூடன்னு சொல்லுவீங்க இது. பாருங்க மக்களே, இதான் அந்த நத்தையோ சங்கோ சிப்பியோ என்னவோ தெரியா பார்த்து சொல்லுங்க என்னண்டு. சந்திப்போம், கலந்து சிந்திப்போம். Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். உன்னை எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் வந்து நான் காங்கேசன்துறையில் நிற்கிறேன். வந்து என்ன காட்ட போகிறேன்றால் வந்து இதில் வந்து தையிட்டி வந்து கடற்கரை இருக்குது பாருங்க. இதில் ஒரு ஐயாறால் மீன் பிடிச்சி கொண்டிருக்கிறேன். இதில் ஒரு இறங்குதுறையும் இருக்குது. இந்த ஏரியாவை தான் நான் உங்களை பதிவு பண்ண போகிறேன். உண்மையாகவே மிகவும் ஒரு அழகான பிரதேசமாக இருக்குது இந்த இடம். நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு இந்த சுண்ணாம்பு கற்கள் நிறைந்த ஒரு இடமா இருக்குது. வந்து இது கருங்கல் வந்து அங்கால சுண்ணாம்பு கற்கள் இருக்குது பாருங்க. அந்த அதில் ஒரு அலை வந்து மோதிர இடங்களில் வந்து சுண்ணாம்பு கற்கள் இருக்குது. இதில் ஒரு ஐயாறால் மீன் பிடிச்சி கொண்டிருக்கிறார். தையிட்டி மீன்பிடி துறைமுகத்தை நீங்கள் அதில் முன்னுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படியே நேராக வந்து கடற்கரை போயிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் என்ன விஷயம்ன்றது. வாங்க மக்களே, அப்படியே நேராக போய் பார்ப்போம் கிட்ட. இங்கே பாருங்கள் மக்களே, இந்த கடற்கரையில் இருக்கிற அந்த சில போத்தல்கள் அதெல்லாம் வந்து ஒதுங்கி இருக்குது பாருங்கள். இந்த கடற்கரை உண்மையாகவே சுத்தம் பண்ண வேண்டிய ஒரு கடற்கரையாக இருக்குது. பாருங்கள் மக்களே, இங்கே பாருங்கள், இந்த கடற்கரையில் ஒதுங்கின இந்த அதாவது இந்த கடல் அடியில் வந்து ஒதுங்கின இங்கே பாருங்கள் எத்தனை இதுகள் பேப்பர்கள், மற்ற இந்த பிளாஸ்டிக்குகள், வாட்டாக்கள் இங்கே எல்லாம் ஒதுங்கி கிடக்கு பாருங்கள். ஃபுல்லாகவே கிடக்குது. இங்கே இதெல்லாம் போத்தல்கள்லாம் வந்து கிடக்குது பாருங்கள். மற்ற இந்த கடற்கரை வந்து பாருங்கள், இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சுத்தம் இல்லாமல் தான் இருக்குது. மண்ணை பாருங்கள், இங்கே பவுடர் மாதிரி பாருங்கள், மண்ணை பாருங்கள் எப்படி இருக்குதுண்டு. இங்கே காற்று அடிக்க பார்த்தீங்களா எப்படி பறக்குதுண்டு. அப்படியே பாருங்கள். இதில் ஒரு கட்டு மரம் கொண்டு வந்து சிதவடைந்து உடைஞ்சு கிடக்குது. மற்ற இங்கெல்லாம் கல்லுகள் போட்டிங்கன்னா நான் நினைக்கிறேன் இந்த கடல் அடிக்காமல் வந்து கருங்கல்களை போட்டு விட்டுருக்கணும்னு நினைக்கிறேன். அப்படியே கிட்ட கொண்டு பார்ப்போம். அங்கே பாருங்கள், சின்ன ஒரு தெப்பம் மாதிரி ஒன்று இருக்குது. நான் நினைக்கிறேன் அது அந்த இது நண்டை பிடிக்கிற கூடன்னு தான் நினைக்கிறேன். என்னென்னு தெரியல வடிவா. கடலை பாருங்கள் எப்படி அடிச்சு கொண்டு இருக்குதுண்டு. இந்த கல்லுகளை பாருங்கள். வாங்க அப்படியே கிட்ட போய் பார்ப்போம். ஐயா அப்படியே போகிறார், நாங்களும் ஐயாவுக்கு பின்னாடி போகிறோம். மற்ற இங்கே பாருங்க, பழைய விலைகளெல்லாம் ஒதுங்கி இருக்குது பார்த்தீங்களா. விலைகளை வந்து இந்த கடற்கரையில் போடக்கூடாது. என்னென்னு சொல்லி சொன்னால் இதுகள் வந்து அப்படியே கடலில் போனால் உயிரினங்களுக்கு ஆபத்து. இதுவெல்லாம் எடுத்து வெளியிலேயே போட்டுடணும், கடலுக்கு வெளியில் போட்டுடணும். இங்கே பாருங்கள், கரைக்கு வந்து ஒதுங்கி இருக்குது அப்படியே. மற்ற பொலித்தீன்களெல்லாம் போடக்கூடாது. வேறு லெவலாக இருக்குது இந்த கடற்கரை, என்ன சூப்பராக இருக்குது. அப்படியே வாங்க ஐயாட்ட போவோம், கிட்ட போய் பார்ப்போம்.
இது என்னன்னு தெரியுமா? இது வந்து கணவாயிட ஓடு. எப்படி இருக்கு?
லவ்வர்ஸ் நல்லா சாப்பிடும்.
ஆ, லவ சாப்பிடுமே அந்த தான்.
லவ்வர்ஸ்
இதே மாதிரி அந்த இதுக்கும் போடுற கோழிக்கும் போடுறது என்னென்னா இந்த முட்டை போடுறதுக்கு அது இருக்க கல்சியம் இருக்குமென்னு சொல்லி போடுறவிய பாருங்க. ஐயா அப்படி வீசுறாருண்டு. உண்மையிலே வேறு லெவலில் இருக்குது. இதில் இருக்கிறது இந்த வெயிலுக்குள்ள பாருங்க, இந்த கடற்கரையில் வந்து ஒரு கூலாக அப்படி காற்று அடிக்குது. விழுந்து குளிக்கணுமான்றது ஆசையாக இருக்கு. ஆனால் ஏல அதை என்ன செய்யற, உடுப்பு மாத்திரை உடுப்பு கொண்டு வரல. இல்லாட்டி உங்களுக்கு ஒரு குளிச்சும் காட்டலாம், டை அடித்து காட்டலாம், டையா நீந்தி காட்டலாம்.
ஐயா பாருங்க,
ஐயா பாருங்க மீன் பிடிக்கிறார். பாப்பா மீன் பிடிபட்டுட்டு என்ன சரியா இருக்கா? கிட்ட போவோம், கிட்ட கொண்டு உங்களை காட்டுறேன். இது ஆல்பம் போல இருக்குடா.
மீன் கால் மட்டும் தான் இருக்குது.
ஆ
காணாம போ
பாருங்க மக்களே, இப்போ நான் தண்ணிக்குள்ளால போய் கொண்டிருக்கிறேன்னு பாருங்க எப்படி இருக்குது அந்த கடலை. வா ஐயா என்ன அங்கே ஐயா போய் கொண்டிருக்கிறேன், நாங்கள் அதால் போவோமா?
போ போ ஐயா போய் கண்டு ஐயோ கால் குத்தி போட்டு கல் சரி கல்லு குத்தி சின்ன சின்ன மீன் பாருங்க, எவ்வளோ ஓடி தெரியுது.
ஐயா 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 கடல் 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 நல்லா இருக்கு என்ன? இதில் பாருங்கள், இந்த இடங்கள் எல்லாத்தையும் வந்து முன்னுக்கு இப்போ நீட் பண்ணி இதில் குவிச்சிருக்கிறேன் பாருங்கள். முன்னுக்கு இதுக்குள்ள இருக்க கஞ்சல்கள், இந்த பழைய போத்தல்கள், பிளாஸ்டிக்கள் எல்லாத்தையும் இங்கே குவிச்சிருக்கிறேன் பாருங்க. இங்கே நல்ல ஒரு வேலையாண்டு செய்யணும் இந்த கடற்கரையில். வாங்க மக்கள், இங்கால பாருங்க. இதான் வந்து இந்த வாடி அடிச்சிருக்கிறேன் பாருங்க. கடல் தொழில் செய்கிறவைய பெரிய பாடி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? ஆக்கள் ஒரு காண இல்லை, எல்லாம் போயிட்ட மாதிரி இல்லை. உண்மையில வந்து வேறு லெவலில் இருக்குது இந்த கடற்கரை வந்து பாருங்கள், சூப்பராக இருக்குது. இங்கே 1 2 3 4 5 5 6 7 8 9 10 11 கிட்டத்தட்ட ஒரு 15 போட்டுக்கு மேலே தான் இந்த கடற்கரை இதில் அந்த துறைமுகத்தில் இருக்குது வந்து. இதில் பாருங்கள் மக்களை, இங்கால வந்து இந்த கருங்கல் வந்து அடிச்சிருக்கணும் வந்து இந்த தண்ணி வந்து உள்ளுக்குள்ளே வராமல் தடுக்கிறதுக்காக வந்து இந்த கருங்கல் பாறையில் வந்து கொண்டு வந்து இதில் போட்டிருக்கணும் பாருங்கள். இது உங்களுக்கு யாரும் காட்டியிருக்க மாட்டாங்க இது வரைக்கும். பார்த்தீங்களா எப்படி இருக்காண்டு கருங்கல் பாறைகள் அது ஒரு இது மாதிரி அடிச்சிருக்கணும். தண்ணி வந்து இந்த தடுத்து இங்கால வாரத்துக்காக பெரிய பெரிய கருங்கல் பாறைகள் அடிச்சிருக்கணும். அதில் அந்த ஐயா வந்து மீன் பிடிச்சி கொண்டு இருக்கிறார்.
இங்கே பாருங்க, அங்கே அப்படியே கடல் வந்து இப்போ கொஞ்சம் சீராக இருக்குது பாருங்க. கடல் முதல் வந்து இதெல்லாம் நிற்கல, என்னென்னா கடல் அப்படி அடிச்சிடும். இதான் வந்து அந்த சுண்ண கல்லுன்ற என்ன, இதான் பாருங்க மக்களே, அந்த சுண்ண கல்லுன்ற இதில் அந்த இதை கடுக்கிற வீட்டுக்கு அடிக்கிற அந்த பெயிண்ட் இருக்குல்ல, அதுக்கு வந்து இதை எடுக்கிறவை அந்த வெள்ளை இதை வந்து எரித்து இதில் வர சாம்பலில் வந்து அதை செய்கிற நினைக்கிறேன். வேறு லெவலில் இருக்குது அந்த இடங்களெல்லாம். அதில் பாருங்க ஐயா அப்படியே பார்த்து கொண்டு இருக்கிறார் மீன் பிடிக்கிறதுக்கு. ஐயா மீன் இருக்கா? என்ன ரெண்டு மீன் பிடிச்ச மாதிரி இருந்தது? ஆ அப்படியே வாங்க பார்ப்போம். வீசிட்டு வாங்க, வீசுங்க, வீசிட்டு வாங்க. பாருங்க மக்களே, அஞ்சா வலிக்கட்டும் கவனமா. அதில் ஆல்பம் படத்தை பாருங்க மக்களே, எப்படி இந்த அடிக்குதுன்னு பார்த்தீங்களா கடல். இங்கே இங்கே பார்த்தீங்களா எப்படி அடிக்குதுன்னு பார்த்தீங்களா? இங்கே இந்த அதால இந்த இதில் கல்லை போட்டுங்க நம்ம அந்த கருங்கல்ல பார்த்தீங்களா, இதை வந்து தடுக்குதுங்க. தண்ணி அடிக்கிறத பாருங்க, அப்படியே ஃபுல்லாக வந்து தடுக்குது. பா இது என்ன அந்த இது என்ன சிப்பி? ஆ உயிரோட தான் இருக்குது என்ன இது? இங்கே பாருங்க, இங்கே உயிரோட தான் இருக்குது. என்ன நத்தையா இது?
இது சங்கு
சங்கு என்ன சங்கு? இது சங்கு மாதிரி தான், ஆனால் இது இல்லை போல இருக்கு. சின்ன என்ன பாருங்க மக்களே, சங்கு இது. சின்னனோ சங்கோ இல்லாட்டி நத்தையோ என்ன தெரியா புற மாறிக்கிற இதில் கொமெண்ட் பண்ணுறல தேவையில்லாம பேரை தெரியாத கிழக்கு.
உயிரோட இருக்குது.
உயிரோட இருக்கு பாருங்க உங்க உள்ளுக்குள்ள.
இதை மூடுறதுக்கு அவருக்கு ஒரு மூடி.
ம் ம்
இந்த சங்கை கொண்டு போய் வளர்க்கலாம். கொஞ்சம் பெருசாகிட்டு பிறகு சாப்பிடலாம்.
சங்கம் கொண்டு வளர்க்கலாம்.
இங்கே எப்படி வடிவாக இருக்கணும், உயிரோட இருக்கு.
ம் ம் வேற லெவல். இந்த ஐயா அங்கால போகிறார், வாங்க ஐயா அப்படியே போவோம், ஐயா பார்ப்போம். இங்கே பாருங்க, இதுகளுக்குள்ள கூட போத்தலுகள் எல்லாம் அடைஞ்சு போய் கிடக்குது. பாருங்க மக்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு இந்த இடத்த பாருங்க மக்களே. இதான் அந்த நத்தையோ சங்கோ சிப்பியோ என்னவோ தெரியா பார்த்து சொல்லுங்க என்னண்டு. ம் பாருங்க மக்களை, இது வந்து இதில் அந்த ஓட்டை போட்டு தான் இதை வடிக்க வச்சிருக்கிறேன். பாருங்களேன், இதில் ஓட்டை ஒன்று கிடக்குது, இந்த கருங்கல் வடிக்க வைக்கிற ஓட்டை ஒன்று இருக்குது. இது உண்மையிலேயே வந்து இதை போட்டிருக்க வந்து இந்த கடல் அலைகளை வந்து தடுக்கிறதுக்கான ஒரு தடுப்பு வேலியாக தான் இந்த கருங்கல் பாறைகளை வந்து போட்டு அதை இப்போ தடுத்திருக்கணும். அதால் வந்து இங்கே இந்த சைடில் வந்து அதில் பாருங்கள் போட்டுகள் ஏற்றி விட்டுக்கணும். அதால் வந்து இந்த போட்டுகளுக்கும் வார கடல் அலையை வந்து பாதுகாக்கிறதுக்கான ஒரு துறைமுகம் மாதிரி தான் செய்திருக்கிறேன். உண்மையிலேயே அது நல்ல ஒரு விஷயம் இந்த மீனவர்களுக்கு. இந்த இது அப்படியே வாங்க அங்கால போவோம் கிட்ட. இந்த அதில் இருக்கிறது வந்து தெப்பம் என்று சொல்கிறது. அதை பாருங்கள் தெப்பத்தை பாருங்கள் மக்களை, இஞ்சாலையும் ஒரு இது மாதிரி போட்டிருக்கணும். தண்ணி அப்படியே வந்திருக்கு. அதில் பெரிய ஒரு அதில் பீச் இருக்குது. அதில் பார்க்கலாம், குளிச்சு கொண்டிருக்கணும் பார்ப்போம். அதில் கிட்ட கொண்டு உங்களை காட்டக்கூடிய மாதிரி இருந்தால் காட்டலாம். இதான் வந்து சொல்கிறது நண்டு கூடன்னு சொல்லுவீனம். இது பாருங்க எப்படி இருக்குதுண்டு.
இதுக்குள்ளே சாப்பாடை போட்டால் இதுக்குள்ளால போவேன்.
இதுக்குள்ளால போவார். அதுக்குள்ளே சாப்பாடை போட்டால் ஆள் இதுக்குள்ளால போனால் திரும்பி இதுக்குள்ளால வர மாட்டார். கம்பியால் கட்டியிருக்கு பாருங்க. கூடை எல்லாம் வச்சிருக்கணும்.
இது மேலுக்கும் மிதந்து கொண்டு இருக்கும்.
இது மிதந்தான் இருக்கும். இதை பார்த்து தான் போய் எடுப்பினோம். நாங்கள் அப்படியே போவோம் என்ன. ரைட், வாங்க அப்படி அங்கால போவோம். பாருங்க மக்களை, எனக்கு ஒரு வலம்புரி சங்கம் ஒன்று கிடச்சிட்டு இதை நம்மையாவே கொண்டு வீட்டில் வைக்க போகிறேன்னா, ஏன்னா இதில் வீட்டை வச்சா காசு வருமான்னு சொல்கிறாங்க. பாருங்க எப்படி இருக்குது, வேறு லெவலாக இருக்குல்ல அந்த இடம். வாவ், பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது இந்த மண். இது பாருங்க அந்த மிதப்பு போடுறது இந்த விலைகளுக்கு வேறு லெவலில் இருக்குது பாருங்களேன் இடத்த. கொஞ்சம் வடலியை பாருங்கள். இந்த இது கடற்கரையோடையே இந்த வடலியல் இருக்குது. இது இன்றைக்கு இப்படி இருக்குது வந்து பாருங்கள். இந்த வடலி வந்து பாருங்கள் அப்படி ஒரு பெரிய ஒரு பனையாக வேறு வேணும்னு சொல்லி சொன்னால் வந்து வளர்ந்துட்டேன்டா பாருங்கள். உண்மையிலேயே இந்த வெயிலுக்கு அதில் வர நொங்கு இருக்குல்ல, அதில் உண்மையாகவே எத்தனையோ ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அப்படி ஒரு இனிமையாக இருக்கும். அதை விட வந்து அந்த குடிக்கிறதுக்கு அப்படி ஒரு ஒரு மூலிகை பானம் தான் அந்த வடலி. அதில் ஒரு கழிவு கூட வேறு அதை நினைக்கிறேன் வந்து அப்படி எல்லாமே பயன்படுத்தக்கூடிய மாதிரி தான் இருக்கும். மற்ற உறவுகளே பாருங்கள், நீங்கள் இந்த பனையை பார்த்துருப்பீங்க, வடலியை பார்த்துருப்பீங்க, இந்த இயற்கை சூழலை பார்த்துருப்பீங்க. இதே போல் உங்களுக்கு உங்களோட மனசில் எங்கேயும் இடங்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த இடங்களை போய் நாங்கள் அழகாக வந்து உங்களுக்கு காட்சிப்படுத்தி தரக்கூடிய மாதிரி இருக்கும். புலம்பெயர் தேசத்தில் இருக்க உறவுகளுக்கும் இந்த இடங்களை பார்க்குறது உண்மையிலேயே விரும்புவினோம். எந்தெந்த இடங்கள் அழகான இடங்கள் இருக்காண்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த இடங்களையும் காட்டி உங்களுக்கு இந்த காணொலியை வந்து ஒரு சிறப்பான காணொலி ஆக்கி தருவோம். வேறான உறவுகளை இத்துடன் எனது காணொலியை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலியோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சந்திப்போம், கலந்து சிந்திப்போம். <laughs>